அவ்வளவுதான் அங்க போடுவாங்க. அதனால அவங்கள பத்தி கேட்கிற பிரயோஜனம் பிரயோஜனம் இல்லை. ஆனா ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு, that's very very important department. அதுல நான் வேலை பார்க்கலையே, நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல நான் வந்து இங்க பார்த்துட்டு இது போக ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாலே அவங்கள்ட்ட இருந்து கல்வெட்டுகளை வாங்குறேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் இல்லை, ஒன் இயரை நான் ஸ்டடி பண்ண பிறகு எடுத்தது. மொத்தத்துல இது முதலாம் அந்த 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 சோழ பேரரசு விஜயாலய சோழத்தேவன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் அடிக்கோல் போட்டவர் பிற்காலத்துல எண்ணூத்தி ஐம்பதுல எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு. ஆனா அவருடைய மகன் வந்து எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி செய்யறாரு. அந்த பீரியட்ல இருபத்தி மூணாவது ஆட்சி காலத்துல அந்த கோயிலை கட்டி முடிக்கிறாங்க. என்ன முக்கியம்னா, இப்பதான் மெயின் பாயிண்ட்டுக்கு, தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் கோயில்களை கட்டினது எல்லாமே ஆண் அரசர்களா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இது வந்து ஒரு சீமாட்டி, ஒரு பெண்ணு கட்டியிருக்கா அந்த அம்மா கோயில. அந்த இது திருச்சியில இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல, இன்க்ளூடிங் மீடியா. தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. காரணம், உங்களுக்கு தெரியாம மறைச்சிடுறாங்க. உங்க குறை இல்லை, மறைச்சிடுறா. காரணம், எழுபத்தஞ்சு வருஷமா முன்னோர்களுடைய நம்ம முன்னோடிகளுடைய வரலாறை, நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு நம்ம தாய்மொழியிலே படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். என்ன காரணம், அப்ப எழுபத்தஞ்சு வருஷத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட் நம்மளுக்கு அதை வாய்ப்பை கொடுக்கல. அதனால நீங்களும் படிக்கல, நானும் படிக்கல. நேரம் சரி, நல்ல நேரத்துல என்னை கொண்டு போய் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் சொல்லி அரை சிலை தடுப்புல போட்டாங்க. அப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி படிச்சு அதனால வர்றதுனால வர்றேன். இப்ப ரிமைண்டர் ஆஃப் my life கோயிலுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்கள்கிட்ட இன்டர்வியூக்கு வந்திருக்கிறேன். நேற்று சொன்னேன், இன்னைக்கு கரெக்டா வந்திருக்கு. இதுல இந்த கோயில்ல மொத்தம் இருபத்தெட்டு கல்வெட்டுகள் எடுக்கிறாங்க. அதன் பிரகாரம் இந்த கோயிலை கட்டினவர் ஒரு அம்மா. அந்த அம்மானா ஒரு சீமாட்டி, இவங்க மாதிரி. சீமாட்டினா சாதாரண சீமாட்டி இல்ல, காமனர் இல்ல, ராயல். அவங்க ராயல் எப்படின்னா, அந்த எடுத்த உடனே சொல்லிடுறேன் அவர் யாரு, இந்த கல்வெட்டுல என்ன எழுதிருக்குன்னு அந்த அம்மாவுக்கு ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. அந்த கல்வெட்டுல பில்டப்னா அவங்களுக்கு தூக்கி விடுறாங்க. இந்த அம்மா யாரு, எந்த மரபை சேர்ந்தவங்க, இந்த அம்மாவோட வீட்டுக்காரோட பேர் என்ன, அவர் யாரு, இந்த வீ இந்த அம்மாவோட மாமனார் யாரு, அவருடைய பேர் என்ன, இதெல்லாம் போக இந்த அப்பா இந்த அம்மாவோட தகப்பனார் யாரு, அவர் பேர் என்ன, அவர் எங்க ஆட்சி செஞ்சாரு அப்படிலாம் சொல்றாங்க. பில்டப் இவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க. அப்படின்னா அந்த கல்வெட்டை மட்டும் கொஞ்சம் கொடுக்குறேன், நீங்க போடுறது போடாம இருக்குது உங்களுக்கு விட்டப்பாடு. அந்த கல்வெட்டு ஏழு லைன்ல இருக்கு, சொல்லலாமா? ஏழே ஏழு லைன்ல இருக்கு. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல தான் ஆரம்பிக்குது. ஏன்னு என்னை கேட்காதே, அது அந்த காலம். ஸ்வஷ்டி ஸ்ரீ போட்டு அதுக்கு அடுத்தது கோ பரகேசரி பன்மர் பன்மர் யாண்டுன்னு போடுது. ஆண்டை வந்து யாண்டுன்னு யாண்டு மூணாவது இவ்வாண்டு சோழ பெருமானடிகள் வார்த்தை வருது. அப்படின்னா முதலாம் பராந்தக தேவர், அது ஆதித்ய தேவருடைய மகன். முதலாம் பராந்தக தேவர் அவருடைய பேர் வந்து சோழ பெருமானடிகள் மகனார். அப்படின்னா அவருடைய மகன் அதை பேர் எழுதுறாரு. அப்படின்னா அரிக்குல கேசரியார் தேவியார். அப்ப அரிக்குல கேசரியார் ஒரு ஆள் கிங் இருந்திருக்கு, அவருடைய தேவி தான் அந்த அம்மா. தேவினா மனைவி, அது தேவியார் அப்படின்ற. அரிக்குல கேசரி யாருன்னா தஞ்சாவூர்ல தேவாலய சக்கரவர்த்தி பெரிய கோயில் இருக்கு இல்லையா, தவறா சொல்லுவீங்க இல்லையா, ராஜராஜேஸ்வரரை கட்டின அந்த ஸ்வஸ்டி உடைய ராஜராஜ தேவருடைய சொந்த அப்பாவோட அப்பா, அவருடைய உண்மையான பேர் வந்து அரிஞ்சிய தேவர். இதுல வந்து அரிக்குல கேசரியான்னு எழுதியிருக்காங்க கல்வெட்டுல. இந்த அரிஞ்சிய தேவருடைய மனைவி தான் இந்த அம்மா. இந்த இந்த நான் சொல்லக்கூடிய அந்த சீமாட்டி சோழ பேரரசி போட்டுட்டு இது மாமனார் பேரை சொல்லிட்டாங்க, கணவரோட பேரை சொல்லிட்டு அதுக்கடுத்து இன்னொரு பில்டப் கொடுக்குற அவ யாரோட மக அப்படின்னு சொல்ல போகும்போது மறவன் பூதி அப்படிங்கிற வார்த்தை அப்படியே வருது. அதுல இருந்ததுனால இருக்கு. மறவன் பூதி என்ற பூதியான பூதியார் மதவன் பூதியார் போட்டு தென்னவன் இளங்கோ வேலர் வரும். தென்னவன்னா தென்னாட்டுக்காரன். அப்ப உங்க நாட்டவங்க சேர்ந்தவங்க அல்ல, சோழர்கள் வகையறாவை சேர்ந்தவங்க அவங்க அல்ல. தென்னவன் இளங்கோ வேளார் சொல்லி தென்னவன்னா ஒண்ணு தென்காசி, நாக வந்து திருநெல்வேலி, மதுரை, ராமநாதபுரம் எங்கேயோ இருந்திருக்காங்க. இதுவரை அவங்களுடைய மரபை எழுதிடுறான். முதல்ல வரும்போதே மறவன் பூதியார்னு சொல்ல. அப்ப இவ ஒரு மரத்தி, ஒரு வீர மரத்தி, இவ தான் அந்த கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கு கட்டுறதாக அதுல கல்வெட்டுல வருது. அப்படிங்கும்போது மறவன் பூதி என்ற தென்னவன் மூவேந்த வேளார் மகளார், அந்த அம்மாவோட பேர் என்னன்னா ஆதித், அது பூதி ஆதித்த பிடாரியார். அவ சொல்றான் பூதி ஆதித்த பிடாரியார். பிடாரியார் என்ன செய்யறா, இந்த ஈசான மங்கலத்து, ஈசான மங்கலத்து அந்த ஊரு ஈசான மங்கலங்கிறது தான் முக்கியமான இந்த வக்ஃபு வக்ஃபு வருது. ஈசன் மங்கலம்னு ஊர் இருக்கு. ஈசான மங்கலத்து திரு திருச்செந்துரை போட்டு அதுலதான் எழுதுறா. நான் தான் அதை கட்டினது வார்த்தை தாம் எடுப்பித்த அப்படின்னா எஸ்டாப்ளிஷ் ஆகுது ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.